மக்களவைத் தேர்தலில் வரலாறு படைக்கும் திமுக, அதிர்ச்சியில் எதிர்க்கட்சிகள், மிரண்டு போன அதிமுகவினர். தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தலில் திமுகவானது ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை கைப்பற்றும். கடந்த முறை இருந்த வாக்குகளை திமுக இந்த முறையும் தக்க வைக்கும் என்றும் பிரபல நிறுவனத்தின் சர்வேயானது தெரிவித்துள்ளது. அந்த வகையில் பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கான சி ஓட்டர் கருத்து கணிப்பு தரப்புகளின்படி திமுகவானது அதன் கூட்டணி கட்சிகளும் முப்பத்தொம்போது மக்களவைத் தொகுதிகளையும் தமிழ்நாட்டில் கைப்பற்றி வெற்றி பெறும் என்றே கணிக்கப்பட்டிருக்கிறதாம். பாஜக கூட்டணியோ அதிமுக கூட்டணிக்கு ஒரு இடம் கூட கிடைக்காது என்றும் சொல்லப்படுகிறதாம். காங்கிரஸ், சிபிஐ, விசிக, மதிமுக, மக்கள் நீதி மய்யம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கொங்கு தேச மக்கள் கட்சி ஆகியவற்றுடன் தேர்தலுக்கு முந்தைய கூட்டணியை திமுக அமைத்திருக்கிறது. இந்த கூட்டணி முப்பத்தொம்போது தொகுதிகளையும் மொத்தமாக கைப்பற்றும் என்றே கணிக்கப்பட்டிருக்கிறது. வாக்கெடுப்பு தரவுகள், அதாவது வாக்குப்பங்கியின் அடிப்படையில் ஐம்பத்தி நாலு புள்ளி ஏழு சதவீதத்துடன் திமுக மீண்டும் தமிழ்நாட்டில் முதலிடம் பிடிக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் முக்கியமாக தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தலில் திமுக ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை கைப்பற்றும். கடந்த முறை இருந்த வாக்குகளை திமுக இந்த முறையும் தக்க வைக்கும் என்று சி ஓட்டர் சர்வேயானது தெரிவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் வாக்குகளின் பற்றி பார்ப்போமா? திமுக முப்பத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு சதவீதமும் காங்கிரஸ் பன்னெண்டு புள்ளி அறுபத்தோரு சதவீதமும் இருந்தது. அது மட்டுமில்லாமல் பிற மாநிலங்களில் பார்த்தால் கூட வரும் மக்களவைத் தேர்தலில் ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள நான்கு மக்களவைத் தொகுதிகளையும் பாஜகவானது கைப்பற்றும் என்றே கணிக்கப்பட்டிருக்கிறது. ராஜஸ்தானில் பாஜக தனது ஆதிக்கத்தை மீண்டும் கொண்டு வருமா, தொடரதா இருக்கிறது என்றே சொல்லப்படுகிறதாம். அதே நேரத்தில் காங்கிரஸ் தலைமையிலான யூபிஏ அங்கே ஒரு இடம் கூட பெறாமல் தோல்வியடையும் என்று கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.